வெளிநாடு போயிருந்தியா?
ஆமா.
தாயலி, ஏடா நீ நானும் ஒன்னா தானே பழவணும்.
ஏண்டா ஒன்னா பண்ணணும்?
ஒரே கிளாஸ்ல டீ குடிப்போம், ஒரே கிளாஸ்ல படிச்சிருந்தோம், சோறு தின்னா கூட ஒரே தட்டுல தான் சோறு திம்போம்.
ஆமா, படிச்சோம். ஆமா.
ஏன்டா என்ன விட்டு நீ வெளிநாடு போயிட்டா?
ஏய், எல்லாம் கடன் தொல்லை ஓவராகி போச்சு.
ஆ
அதனால நான் வெளிநாடு போயிட்டு இப்போ தாண்டா ஊர் திரும்பி வந்துட்டு இருக்கிறேன்.
ஆ ஓ, இப்பதான் வந்துட்டு இருக்கிற.
ஆமா
ஓ, என்ன கூட இருந்தா நீயும் குடிப்பழக்கத்துல எல்லாம் பெரிய குடிக்கார நாய் பேர் நீ கிளம்பிக்கிட்டா.
ஆமா, நாசகதியா இருப்பேன். அதனால வெளிநாடு போயிட்டேன்.
சரிடா சரிடா, பரவாயில்ல, நல்லா பொழைக்கிறல.
ஆமா.
சரி, நல்லா போல.
ஆ,
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஒன்றும் ஆகலடா.
இன்னும் ஆகலையா?
ஆகல.
ஏ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏய், கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ,
ஏன்டா கல்யாணம் ஆனது ஏன்டா என்கிட்ட தக ஒரு தகவல் கூட சொல்ல?
ஆடாடா, நீ கேட்கறது ரைட்டு தான்.
ஆ ஆ,
ஏண்டா நீ நானும் சின்னதுல இருந்து ஒரே ஒரே ஃப்ரெண்டுன்னு சொல்றிய, ஏன்டா ஏடா என்னை விட்டு நீ நேரத்தில் கல்யாணம் பண்ணு கேட்கற?
ஒரே நண்பன். ஆ ஆ,
நீ கேட்கறது ரைட்டு தான்பா. எப்படி முத்துபாய் வந்து கேட்பான் அப்படின்னு நான் என்ன பண்ணேன், எப்படி முத்துபாய்னு சொல்லணும் அப்படின்னு போன் பண்ணலான்னு பார்த்தேன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ, அதுதான் ஏன் ஒரு லெட்டர் போடுறது.
உன் போன் நம்பர் கிடைக்கல. எப்படா போன் பண்ணிட்டு நானு? அட லெட்ரு போடலான்னு போட்டு விட்டேன்.
சரி.
லெட்ரு எழுதி லெட்ரு எழுதி போட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ, சரி.
அட அட்ரஸ் தெரியல, போட்டுட்டேன். அதிகம் அட்ரஸ் தெரிஞ்சா தானே போடுவேன்.
ஆமா.
அதனால சரி அதுவும் போடல.
ஏன் ஒரு வீட்டால வந்து ஒரு கதவை சதல தான் போட்டுட்டு போறது.
டே அப்படித்தானே பண்ண வீட்டு.
ஆ
சரி எப்படியா இருந்தாலும் முத்துப்பாய் வருவான், அவன் பார்த்துருவான் அப்படின்னு கிட்டு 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 கிட்டுன்னு உங்க வீட்டுக்கு போனேன்.
ஆ ஆ, ம், சரி.
வீட்டை சுத்தியும் பார்த்தேன்.
ஆ, எந்த ஓட்டை?
ஒரு ஓட்டு இருந்துச்சா?
என்ன ஓட்டுறா?
கதவு ஓட்டியா?
ஓ, கதவு ஓட்டையா?
ஆ, அந்த கதவு ஓட்டு இருந்துச்சு பாத்தியா?
சரி. ஆ,
அதுல போட்டு வந்து பாத்தியா இல்லையா?
சரி, அப்பதானே வீட்டுக்கே கிளம்பி போலாம்னு வந்துட்டு இருக்கிறேன்.
ஓ, இப்பதான் போயிட்டு இருக்கிற.
ஆமா.
சரி சரி, ஆ இப்பதான் போயிட்டு இருக்கிற.
ஆ, ஆமா.
சரி டேய், நீ நம்ம நாளுக்கு சிநேகிதன் எனக்கு, அதனால ஒரு வாய் எங்க வீட்டுல சாப்பிட்டு போடா வாடா.
ஆ, ஆமா. என்ன என்ன க என்ன சோறு, என்ன குழம்பு?
டேய், ஒரு வாய் சாப்பிட்டு போ.
சரிடா. ஏய், எனக்கு நேரம்டா.
சாப்பிட்டு போறியா?
வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போயிட்டு கூட வரேன்.
வீட்டுக்கு போயிட்டு கூட வரியா?
ஆ ஆ ஆ,
அது ரைட் இல்ல. ஏன்னு கேளு. ஊர் சனமெல்லாம் நீ இடம் ஃப்ரெண்டுங்கிற வீட்டுல கூட்டு போய் ஒரு வாய் சோறு போடாத, எப்படா போய் அமுச்சு விட்டுக்கிற அப்படின்னு எனக்கு கேவலமா பேசுவாங்க.
ஆமா. ஆ, கேவலமா பேசுவாங்க.
அதனால வேணாம், ஒரு வாய் சாப்பிட்டு போயிடுவேன்.
சரி சரி, என்னமோ கூப்பிட்றேன். சரி, என்ன சாப்பாடு, என்ன குழம்பு?
ஏன்னு கேளு.
ஆ,
நீ ஏதோ சின்ன வயசுல வெளிநாடு போனவன், நீ என்னென்ன கறி சாப்பிடுன்னு எனக்கு தெரியாது.
ஆமா. தெரியாது.
அதனால நான் ஒவ்வொரு கறியா சொல்றேன், நீ சொல்ற பார்க்கலாம்.
ஆ, சரி சொல்லு.
அந்த ஆட்டுக்கறி சாப்பிடுவியா?
அது சாப்பிட மாட்டேன், ப்ரெஷரு.
அது சாப்பிட மாட்டேன்.
ஆஹா,
அப்ப இந்த பன்னிக்கறி
பன்னிக்கறி அது வந்து கூலிங்கடா,
அதுவும் செட் ஆகாது.
அது செட் ஆகாது.
ஓ, அப்ப இந்த பண்ணை கோழிக்கறி?
அது சூடுடா.
ஓ, அப்ப அது திங்க மாட்டேன்.
ஆமா, ஹீட்டு.
இந்த நாட்டுக்கோழிக்கறி அதுன்னா ஒரு குண்டானாலும் தும்பா.
ஆ, அதுதான் சாப்பிடுவேன். ஆ, சாப்பிடுவேன்.
பரவாயில்லப்பா.
ஆ
எப்ப முத்துப்பாய் வருவான், வந்தோடனே அவனுக்கு குஞ்சு அடிச்சு குழம்பு வைக்கணும் அப்படின்னு நானும் என் பொண்டாட்டி அவை காத்தே வளர்த்துட்டு இருக்கிற அந்த குஞ்ச.
ஆ ஆ என்ன குஞ்சு?
நான் ஏன் குஞ்சவா?
ஆ
தாயலி கோழி குஞ்சு.
ஓ, கோழி குஞ்சு பிரட்டுக்கோசரம் வளர்த்திட்டு இருக்கிற.
ஆ அப்படி எப்படா வருவான் அடிச்சு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வளர்த்திட்டு இருக்கிறான்.
ஆ ஆ சரி.
என் பொண்டாட்டி குணமான எப்படி தெரியுமா?
ஆ எப்படி குணம்?
ஏ பிள்ளை செலவாயிட்டு அப்படியே சட்டை சட்டை சட்டான்னு மூத்த விடுவா.
ஆ எங்க வாயிலையா?
வாயிலியா?
ஆ
பாவாடி ஓடுறா.
ஓ, அவ்வளவு பயம்.
ஆமா, பாவாடியோட மூத்து விட்டுருவா.
ஆ சரி. ஆ
வந்தா அடிச்சு போடலாம்னு இருக்கிற.
ஆ ஆளுங்களை அடிக்கிறது இல்லைங்க,
யாரா? ஆ
ஆ
குஞ்சு அடிச்சு போடலாம்னு கோழி.
ஆஹா சரி.
அதனால பழ ஒரு ரூபாய் சாப்பிட்டு போயிருவா.
ஆ சரி வாடா, என்னமோ கூப்பிட்ற.
சும்மா இல்ல, என் வீட்டை வந்து பாரு எப்படி கட்டி வச்சிருக்குன்னு வந்து பாரு, வந்து பாருடா நீ.
ஆ ஆ எப்படி? என்ன கூரை விடா வில்ல விடா இல்லை மெத்தியா?
ஏய் நான் பாடுறா, எங்க அரண்மனை பாடுறா.
ஆ அடே சாமி, அடே எத்தனை பேர் பீம்பு வச்சுக்கிட்டு இருக்க?
பீமு பீமு கொடுத்து கட்டிருக்கு பாரு.
அப்புறம் வீடு சும்மா இல்ல, அப்படியே பீம் பீம் கொடுத்து தூக்கி கொடுத்துக்கிறேன்.
ஆ ஆ பரவாயில்லடா. ஆ ஓ, தூக்கி சிறந்த மாதிரி இருக்கும், திறந்து போய் தான் கிடக்கும்.
முன்னாடி பார்க்கறதுக்கு சிறந்த மாதிரி இருக்கும், உள்ள போய் பார்த்தீங்கன்னா திறந்து போய் தான் கிடக்கும்.
சும்மா இல்ல, ஒரு நூறு ரூபா தான் செலவு.
ஆ நூறுரூவா.
காலையில எல்லாம் பிடிங்கி போட்டுருவாங்க.
ஓஹோ, அந்த மாதிரி பில்டிங்கு.
டேய் என் வீடு எப்படின்னா என் பொண்டாட்டி கூப்பிடுறேன், அவளை பாடுற அவ குடும்பத்தை எப்படின்னு.
ஆ ஆ கூப்பிடு பாலாம், கூப்பிடு பார்க்கலாம், கூப்பிடு.
ஏ பிள்ளை செலவா, ஏய்
ஏன்டா ஏன்டா ஏன்டா
ஏன்டா இதுதான் மரியாதை உனக்கு? ஏண்டாங்கிற?
அட ஏன்டா டேய் தப்பா நினைக்காத.
ஆ ஆமா
ஏன்டான்னு தப்பா நினைக்கிறியா? எனக்கும் கொள்ளைக்காருக்கும் ஒட்டுக்கா கல்யாணம் பண்ணிச்சு.
சரி.
அவங்க வீட்லயும் பெரிய அண்டாவா சீதனமா கொடுத்தாங்க, எங்க வீட்லயும் பெரிய அண்டாவா சீதனமா கொடுத்தாங்க மாமி வீட்டுல.
ஆ ஆஹா
அதை எங்க ரெண்டு பொண்டாட்டி பாருங்க என்ன பண்ணாங்க, தண்ணி பைப்பு கிட்ட எடுத்துட்டு போவேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க அண்டாவை வச்சுட்டு இந்த திரும்பி நாயம் பேசிட்டு இருக்க. இந்த அண்டா மாறி போயிடுச்சு.
ஓ, அண்டா மாறுறதுனா தான்.
அண்டா மாறவன் ஏது ஏன் அண்டா, அது ஏன்டான்னு அண்டாவை சொல்றான்.
ஆ ஆ ஆஹா அதான். ஆனால் உன்னையும் சொல்ல என்னையும் சொல்ல.
உன்னையும் சொல்ல என்னையும் சொல்ல, கோழிக்கறி திம்பே இருக்க மாட்டியா?
ஆ சாப்பிடுடா வாடா.
கோழிக்கறி திம்பல வா.
ஆ சாப்பிடுவா.
ஏ பிள்ளை செலவா, ஏய்
ஏண்டாப்பா?
ஏய் போடா, உன் கோழி கறி வேணாம் ஒன்று வேணாடா, வீட்டுக்கு போடா போடா.
டேய் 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 துணி கூட உம்புற வாடா.
ஏன்டா மொதத்தான் ஏண்டான்னு சொன்னான், போய் ஏன்டா ஏண்டாப்பான்றா.
ஆ தப்பா நினைக்காத சாமி.
ஆ ஆ
ஏன்டா பண்ணா இங்க ஏன்டா கோச்சு ஓடுற?
ஆ அப்படின்னா என்னடா மரியாதை இல்லாத பேசுத?
கோவம் அப்படி நாய் பண்ணி கடிச்சிட்டு வர்ற, அவண்டி கடிச்சிட்டு ஓடுற, தப்பா நினைக்காத.
ஆ ஏய் நம்மளே. ஆ சொல்லு.
அவ நம்மளால கேட்டுக்கிட்டு இருந்தா, ஒரு பவுடர் டப்பா எடுத்து கொடு, எனக்கு பவுடர் அடிக்க டப்பா இல்ல, பவுடர் கொட்டி வைக்க அப்படி கேட்டா ஒரு பவுடர் டப்பா எடுத்து கொடுத்தேன்.
ஆஹா ஆ ஆ ஆ சரி. ஆ
எங்க செட்டு வாத்தியார் விட்டு பையங்கிறானே இந்த ஹரிப்பையன், அவன் எங்க வீட்டு லைன்ல சுத்திட்டு இருந்தான்.
ஆ ஆமா. ஓஹோ ஆ
சுத்திட்டு இருந்து தின்ன மேல இந்த டப்பாவை எடுத்துட்டு ஒரே ஓட்டம் பிடிச்சிக்கிட்டான்.
ஆஹா ஆ ஓ டப்பாவா?
அதனால அது ஏன் டப்பா, அது ஏன் டப்பான்னு டப்பாவை சொல்றான். ஆமா, உன்னையும் சொல்ல என்ன உன்னையும் சொல்ல என்னையும் சொல்ல கோழிக்கறி திம்பே எடுத்துக்க மாட்டியா?
ஆ சாப்பிடுடா வாடா, நேரம் ஆகுது.
கோழிக்கறி திம்பல வா.
ஆ
ஏ பிள்ளை செல்லமா, ஏய்
ஏன்டா அழுக்காரா?
ஏய் போடா டேய், உங்களுக்கு கறி வேணா ஒண்ணு வேணாடா டேய், நான் நேராச்சு வீட்டுக்கு போறேன்டா டேய்.
எடா இருக்க இருக்க பிள்ளைகளுக்கு குறையுது. டேய் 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 தப்பா நினைக்காத வாடா.
ஆ ஏன்டா ஆளுக்காரான்னு ஏதாவது இப்படி பேசுற?
ஏன்டா ஓடுறா?
அப்ப என்னையா?
ஆளுக்காரனுக்கு கோச்சிட்டு ஓடுறா.
ஆமா.
அடத்தாயலி, ஆளுக்காரான்னு சொல்றது உன்னல்ல.
ஆ ஆ ஆ
ஏன்னு கேளு. எங்கிறதா பத்து ஏக்கரா காடு இருக்குது.
அப்படியே சாமி பெரிய பண்டைக்காரன்.
ஆமா, அந்த பத்து ஏக்கரா காட்டுக்கு ஒரே ஒருத்தன் ஆளுக்காரன்.
ஆ ஆ ஆளுக்காரன். ஆ
அவன் இன்னும் சாப்பாட்டுக்கு வரலையே அப்படி சொல்லி ஏன்டா ஆளுக்காரா ஏன்டா ஆளுக்காரான்னு ஆளுக்காரன்னு சொல்றான்.
ஆ ஆ ஓ ஆளுக்காரன் நம்மள.
ஆமா, உன்னையும் சொல்ல என்னையும் சொல்ல கோழி கறி திம்பேத்துக்க மாட்டியா?
சரி சாப்பிடுடா, வாடா நேரம் ஆகுது.
கதையை நடத்துங்கப்பா.
கோழி கறி திம்பல.
ஆ இப்ப
எவ்வளோ கதை கிடக்கு.
ஏ பிள்ளை செலவாயே,
ஏமாம்மா?
எப்படா மரியாதை?
ஏய் நல்ல மரியாதையா.
சும்மா இல்ல, அப்படியே என்னை பார்த்தா நடிங்குவா.
ஆ ஆ
ஏ பிள்ளை செலவாயே,
என்னங்க மாமா?
என் நம்ம காலத்து சிநேகிதன் வந்திருக்கிறான்.
நம்ம காலமா ரொம்ப காலமா மாமா?
நம்ம காலத்து சிநேகிதன், சின்னதுல இருந்தே நானும் அவனும் ஒன்னா பழவனவன்.
ஆ சரி மாமா.
பழைய பழைய சினேதான்.
அதனால அவன் வந்திருக்கிறான்.
ஆ சரி.
அந்த குஞ்சு வளர்த்திருந்த பாத்தியா, அந்த குஞ்சு அடிச்சு குழம்பு வச்சு சோறு போடு.
ஆமா சோறாக்கட்டுமா?
ஆ ஆ
ஏமாம்மா அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, அண்டா இருக்கா, குண்டா இருக்கா, உப்பு இருக்கா, மிளகா இருக்கா, இல்ல ஆக்க அடுப்பு இருக்கா, ஓக்க வீடுதான் இருக்குதா?
ஆ ஆ ஆ
எங்க அப்பா மட்டும் சீதனமா ஒரு வெங்கல அண்டா கொண்டு வந்தேன்.
ஆ
ஆ
அதையோ சாராயக்கல்ல வச்சு சாராயம் குடிச்சிட்டேன்.
ஆ
ஆ
எங்கேயோ தடத்துல தாரையில போற ஒரு எலும்பு மூஞ்சி புண்டை வாயில கூட்டிட்டு வந்து
ஆ
ஆ
சோறாக்கு சோறாக்குங்கிறியே, ஆக்கு ஆக்குன்னு என் குதிலியே ஆகட்டும்.
ஆ ஆ ஏடி டேய், நீ சோறு ஆகட்டுமா இல்ல படுக்க பாய்தா இருக்குதா அப்படி சொல்லி
ஆ ஆ ஆ
காரணம்
பேசுறிய. சோத்துக்கு வந்த முத்து பையன் சுண்ணியா ஊம்புவான்.
என்னமோ சொல்றேன்.
ஏய் உன்னை நான் சோறா கேட்டேன்.
ஏடா?
நான் பாட்டுக்கு செவிடேன்னு நான் வீட்டுக்கு போகலான்னு போயிட்டு இருந்தேன்.
ஆ
நீ ரொம்ப நாளத்து ஃப்ரெண்டு நண்பன் அப்படி இப்படின்னு சொல்லி உன் வீட்டுக்காரி அந்த எங்கேயோ குறைஞ்ச தேவடியா ஆக்க அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, ஊடு இருக்குதா, இப்படிலாம் கேட்குற,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படியெல்லாம் பேசிவிட்டு சரி அவ தான் இப்படி பேசுறான், நீ ஏடா பேசுற?
ஆ ஆ ஏன்னா நான் என்னடா தப்பாவே கேட்டேன்?
ஆ ஆ
ஏண்டியா அங்கிருந்து அவனை சோத்துக்குனே கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
ஆ
சோத்துக்கு அந்த முத்து பையன் சுண்ணியா உம்பான்னு கேட்டேன், என்ன தப்பு?
கேட்கலாமாடா? ஒரு நண்பன் நண்பனை கேட்கலாமாடா?
ஏப்பா அட வேப்பா, உனக்கு வந்த உடனே கோவம் வந்துருச்சு.
ஓய் ஆ ஆ
நானா மற்ற ப பைசல் பண்றேன்.
ஆ
அந்த ஆள் ஏதாவது வீட்டில் இருக்குதா இல்லையோ,
ஆ
ஆ
இருக்கிறத கொடுக்குற. அப்படியே நீ சாப்பிட்டு போக வேண்டியதானே.
ஆ எப்படி அதையே சாப்பிடுவாங்க?
சாப்பிடு.
டேய் வா சாப்பிடுவா.
எனக்கு வேண்டாப்பா, நீயே சாப்பிட்ற.
ஏன் மத்தாள் நீ தான் சாப்பாடு வரியா?
ஏய் ஒட்டனை வச்சுக்க போய் விழுந்துருவாங்க.
அப்ப நீயும் வரமாட்டா.
யாரும் வர மாட்டாங்க.
உன் சாப்பாடே அவன் உறவே வேணாம் போடா
அந்த சாப்பாடே எங்களுக்கு தேவையில்ல, நீயே சாப்பிட்ற.
சரி போங்க, உங்களுக்கு சோறு இல்லை.
ஆ ஆ
கேளுங்க சபைகளே, இன்னும்
போய். ஆ.
விசாரிக்கா ஒரே மட்டும் சரியில்லை.
ஆ.